Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. ஏன் மச்சான் நீங்க மட்டும் எப்படி இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கணபதி கேள்வி கேட்க, ஏண்டா நான் என்னடா பண்ணேன்னு சொல்லிட்டு கணபதியை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. ராஜி மீனா கிட்ட நான் மட்டும் அன்னைக்கு ஓடி போற தப்பு பண்ணாம இருந்திருந்தா கதிருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது, அத்தையும் இந்த அளவுக்கு காயப்பட்டிருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன் அங்க வந்து என்ன தப்புமா நீ பண்ணேன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே மீனா, அது இல்ல மாமா, ஒருவேளை இவ காலேஜ் படிக்காம இருந்திருந்தா இப்படி கதிர் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருந்திருக்காதேன்னு சொல்றான். வேற எதுவும் கிடையாது, இங்க பாருமா, உன் புருஷனை யாரும் கொடுமைப்படுத்தல, அவனா கொழுப்பேறி போயிட்டு இந்த வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு அவனா செஞ்சுட்டு இருக்கான், இதுல என்னுடைய தப்பு என்னமா இருக்கு சொல்லுப்பா ராஜின்னு சொல்லி கேட்க ராஜி அமைதியாயிடுறாங்க. உடனே ராஜியை மீனா கூட்டிட்டு போயிட்டு உணர்ச்சி வசப்பட்டு பக்கத்துல யார் இருக்கா என்ன ஏதுன்றது தெரியாம உன் இஷ்டத்துக்கு நீ பேசிடுற, கடைசியில பாத்தியா எப்படிப்பட்ட உனக்கு நிலைமை, கொஞ்சம் வாயை வச்சுட்டு அமைதியா இருடின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல உடனே கதிர்க்கு வந்து போன் வருது. கதிர் கிட்ட ராஜி கோபப்படுறாங்க. எங்க போன என்ன ஆன எதுவுமே தெரியல, போய் சேர்ந்த இல்லைன்னு ஏதாவது ஒரு ஃபோன் பண்ண மாட்டியான்னு சொல்லிட்டு பயங்கர கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து அடிபட்டிருக்கு எனக்கு, சரவணன் அண்ணனா இந்த இடத்துக்கு வர சொல்ல, சில பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்ல ராஜி பதறி போறாங்க. இப்ப கதிருக்கு என்ன ஆச்சு, ராஜி கதிரை காப்பாத்துவாங்களா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.